வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி JayaSarva Astrology Research சென்டர்லேருந்து இந்த பதிவு ஆஷாட நவராத்திரி 2024 11/7/2024 வியாழக்கிழமையோட இந்த சஷ்டி திதி வருது. ஸோ கட்டாயமாக எல்லாருமே இந்த இந்திராணியை, இந்த தேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திராணி. இந்திராணி வழிபாடு இந்த ஒரு நாள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீடுகளில் மணமாகாத யாராவது ஆணோ பெண்ணோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். சப்போஸ் வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது, இல்லை நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம் அப்படின்னா அவங்க இந்த வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமை பலப்படும். ஸோ இந்திராணி வழிபாடு 5000 வருடங்களுக்கு முற்பட்ட நம்மளுடைய தமிழகத்தோட வழிபாடு. முக்கியமாக வந்துட்டு திருமணம் அப்படிங்கிற ஒரு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் இந்த இந்திராணி வழிபாடு இருந்திருக்கு. இந்திராணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகம் எந்த கிரகத்தோட கனெக்டட் அப்படின்னா சுக்கிரனோட கனெக்டட். உங்கள் வீடுகளில் திருவாதிரை, திருவோணம், சித்திரை இந்த 3 நட்சத்திரங்களில் யாராவது இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்க அத்தனை பேருமே சுக்கிரனோட கர்மப்பதிவு கொண்டவர்கள். ஸோ அந்த சுக்கிரனோட கர்மப்பதிவு இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா போன ஜென்மத்து கணவனோ மனைவியோ சேர்த்து வச்சிரும் விதி. ஆனால் அவங்க ரெண்டு பேரை பிரிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்யும். ஸோ அப்படி வந்து நமக்கு ஒரு சுக்கிரன் கர்மா இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்துட்டு ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒரு தம்பதிகளாக வீட்டுக்குள்ளே ஒரு கோல்டு வார் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த இந்திராணி வழிபாடு இந்த ஆஷாட சஷ்டியில் செய்யும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்குள்ளே வந்துட்டு அந்த ஒற்றுமை அப்படிங்கிறது தானாகவே வந்துடும். ஸோ அந்த காதலை வந்துட்டு வளர்க்கக்கூடிய ஒரு தேவதை யாருன்னா இந்த இந்திராணி தான். எனக்கு ஒரு காதல் திருமணம் நடக்கணும், அது முறையான திருமணமாக இருந்தால் இந்திராணி வழிபாடு செய்யும்பொழுது நிச்சயமாக நல்ல அலைன்ஸாக இருந்தால் திருமணத்தில் முடிச்சிருவாங்க, கெட்ட அலைன்ஸாக இருந்தால் அவங்களே கழட்டி விட்டுருவாங்க. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு ஒரு லவ் காதலில் இருக்கேன், நான் வந்து அதை கல்யாணத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், ஆனால் எனக்கு ஒரு குழப்பம் இருக்குது, நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த வழிபாடு செய்யும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இந்த சஷ்டி திதி நம்ம என்ன பூக்கள் அம்மாவுக்கு போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜா பூ கொண்டு நீங்கள் வந்துட்டு அம்மாவை வந்துட்டு வழிபாடு செய்யுங்க. இலையை பொறுத்தளவுக்கு மறிக்கொழுந்து, தவனம், இது ரெண்டுத்தில், ஏன்னா இது ரெண்டுமே ரொம்ப வாசனையாக இருக்கும். இது ரெண்டுத்தில் எந்த இலை கிடைச்சாலும் அர்ச்சனை பண்ணுங்கள். சப்போஸ் எனக்கு மறிக்கொழுந்தும் தவனமும் கிடைக்கலனா ரோஜா பூவோட ஒவ்வொரு இதழையும் பிரித்து நீங்கள் அர்ச்சனை பண்ணாலும் ஓகே தான். பழம் என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னாசி பழம். இந்த அன்னாசி பழத்தை பொறுத்தளவுக்கு பூரண கும்பம் அது. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு திருமண பிரார்த்தத்துக்காகவோ இல்லை கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவோ ஒரு குடும்பத்துக்காக நான் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக கேட்கணும், ஒரு பூரண கும்பம் கொடுக்கணும்ல. ஸோ அதனால் மறக்காமல் எல்லாருமே அன்னாசி பழம் கொண்டு வாராகிய வழிபாடு செய்யுங்க. என்ன சாதம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் வைங்க. இந்த தயிர் சாதம் இனிப்பாக செய்யலாம். எப்படி இனிப்பாக செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பு வந்துட்டு ஒன்றும் இல்லை, அதில் வந்து திராட்சை, முந்திரி, மாதுளம் பழம், அன்னாசி பழம் இதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த ரைஸ் சாப்பிடும்போது இனிப்பாக இருக்கும். ரொம்ப புளிக்காத தயிர். ஸோ அது மாதிரி ஒரு தயிர் எடுத்துக்கிட்டாலும் இனிப்பாக இருக்கும். அப்படி இல்லை நான் கொஞ்சம் வந்து அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் காரமாக தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா வெறும் தயிர் சாதமாக வைக்காமல் அதில் வந்துட்டு நல்லா வந்துட்டு கடுகு, அதுக்கப்புறம் வந்துட்டு உளுத்தம்பருப்பு, குட்டி குட்டியாக பச்சை மிளகா, இஞ்சி துண்டு இதெல்லாம் கட் பண்ணி நீங்கள் வைங்க. பட் நான் வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறது வந்துட்டு இனிப்புக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவேன். ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு உலர் திராட்சையை வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டா கூட இந்த சாதம் இனிப்பாக இருக்கும், சாப்பிடும்போது அந்த இனிப்பு தட்டும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இனிப்பு வைங்க, இல்லைங்கிறவங்க மட்டும் காரம் வைங்க. ஏன்னா வாராய்க்கு வந்து இனிப்பு காரம் ரெண்டுமே பிடிச்ச ஒரு தேவதை, அதனால் இஷ்யூஸ் இல்லை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு அபிஷேகம் பண்ணுவோம். என்ன அபிஷேகம்னா நலங்கு மஞ்சள். ஏன்னா அந்த கல்யாண பிரார்த்தத்துக்காக நம்ம பண்ணுறதுக்காக நலங்கு மஞ்சள் வாங்கி கடையில், நாட்டு மருந்து கடைகளில், இந்த பூஜை சாமான் விற்கிற எல்லா கடையிலுமே அவைலபிள். இந்த நலங்கு மஞ்சளை வாங்கி அதை நல்லா கரைச்சி அம்மாவுக்கு கொஞ்சம் திக்காக அபிஷேகம் பண்ணுங்கள். ஸோ நிச்சயமாக அந்த திருமண தடைகள், அதே மாதிரி இந்த சுக்கிரனோட கர்மா வலுக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு கணவன் மனைவிக்குள்ளே அந்த ஃபிசிக்கல் கான்டாக்டில் கை வச்சுருக்கோம். ஸோ அந்த ஃபிசிக்கல் கான்டாக்ட் கை வைக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும் இந்த நலங்கு மஞ்சள் அபிஷேகம் பண்ணும்பொழுது. யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ அவங்க நலங்கு மஞ்சள் அபிஷேகம் பண்ணும்போது அந்த திருமண தடை விலகிடும். இதை வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக குழந்தைகளுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வைக்கக்கூடிய வாசனை பொருள் வந்து தாழம்பு குங்குமம் அம்மாவுக்கு வாசனை பொருளாக வைங்க. யாருக்கெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கோ, ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருமே இந்த தாழம்பு குங்குமத்தை வந்துட்டு நீங்கள் நெத்தியில் விடும்பொழுது, அதே மாதிரி அலைன்ஸ் பார்க்க வரும்பொழுது இந்த குங்குமத்தை நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு நிற்கும் பொழுது நிச்சயமாக ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். இன்னொன்று நான் சொல்லிடுறேன், சப்போஸ் வந்து எனக்கு மறிக்குழந்து, தவனம், ரோஜாப்பூ இதில் தான் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும் இல்லை, இந்த தாழம்பூ குங்குமம் கொண்டு அர்ச்சனை பண்ணி கூட அதே கூட நீங்கள் வந்துட்டு வாசனை பொருளாக வச்சுட்டு அதையே எடுத்தோ இல்லை இன்னொரு பேக்கெட் வாங்கி அதை நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு கூட இது பண்ணிக்கலாம். தாழம்பு குங்கும அர்ச்சனை கூட வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் கிடைக்கும். சுண்டல் என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொச்சையை வந்துட்டு நீங்கள் சுண்டலாக வைங்க. வெள்ளை கலர் மொச்சை தெரியும் எல்லாருக்குமே. ஸோ அந்த வெள்ளை கலர் என்பது சுக்கிரனோட கனெக்டட், அதனால தான் மொச்சை சுண்டல் வைக்கிறோம். இந்த மொச்சை சுண்டலுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஸ்பெஷல் உண்டு. மொச்சை சுண்டலை நல்லா வேக வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேன் கலந்து வச்சிங்கன்னா வாராகிக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்களில் அதுவுமே ஒன்று. அப்படி இல்லைங்க எனக்கு டைம்லாம் இல்லை, ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு மணி நேரத்தில் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா ஒன்றுமே இல்லை. மொச்சையை நல்லா நீங்கள் வந்துட்டு வெறும் சட்டியில் ஃப்ரை பண்ணிவிட்டு சேம் சுடுதண்ணியை ஊற்றி ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சாலே நல்லா வெந்துடும். அதை நீங்கள் குக்கரில் போட்டு வேக வச்சுட்டா மொச்சை சுண்டல் ரெடி ஆகிடும். அப்படியே தாளிக்காமல் வச்சா கூட பிரச்சனை கிடையாதுங்க. மொத்தத்தில் மொச்சை கம்பல்சரி இருக்கணும். ஒரு ஸ்பெஷலாக வந்துட்டு தான் வாராகியோட சமையலில் வந்துட்டு அவளுக்கு பிடிச்ச விஷயங்களில் இந்த மொச்சை சுண்டல் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். உங்கள் வீடுகளுக்கு நியர் பையில் யாராவது வந்துட்டு எருமை மாடு வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த எருமை மாட்டிலேருந்து கிடச்ச தயிரை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த தயிர் சாதத்துக்கு யூஸ் பண்ணால் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா எருமை மாட்டு தயிர் அப்படிங்கிறது வாராகியுடைய நெய்வேத்தியத்தில் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ முடிஞ்சவங்க கிடைக்காதவங்க பிரச்சனை இல்லை, நீங்கள் பேக்கெட்லேயே வாங்கிக்கோங்க. யாருக்காவது அப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா அப்படி ஒரு ஸ்பெஷலாக சில விஷயங்களை நம்ம தேடி தேடி பண்ணும்பொழுது வந்துட்டு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால தான் வந்துட்டு சில விஷயங்கள் வந்துட்டு இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். வாய்ப்பு இருக்கவங்க அதை பயன்படுத்திக்கோங்க, இல்லாதவங்க இஷ்யூஸ் கிடையாது. அடுத்தது வாராகி மாலை பாடலை பொறுத்தளவுக்கு நாத நாமக்ரியா அப்படிங்கிற ஒரு ராகத்தில் வரக்கூடிய வாராகி மாலை பாடல் உண்டு. அதை வந்துட்டு நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டுடுறேன், ப்ரீவியஸாக போட்டிருக்க விஷயங்கள் தான். ஸோ அதை நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. எல்லாருமே வந்துட்டு வாராகியுடைய காயத்ரியை தாராளமாக சொல்லலாம், சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் வாராகி உபாசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi JayaSarva Astrology Research Center 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.